ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தோம் இந்த இடத்துக்கு. ஆனால் கஷ்டப்படுறதுக்கு பரவாயில்லை. பாருங்க வீடு எப்படி இருக்குதுன்னு சட்டப்படி.
கால் பண்ணால் உங்களை கட்டாயம் நான் கூட்டிட்டு வருவேன். எல்லாம் காட்டையில்.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. So எப்போ போல் இன்றைக்கி வந்து ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இந்த இயர் அண்ட் டிசம்பர் வெக்கேஷன் வந்ததும் எங்கெங்கேயோ எல்லாம் போகணும் வந்து நிறைய ட்ரிப்புகள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் எதிர்பாராத விதமாக வெதர் கண்டிஷன், மழை, வெள்ளம், தாழமுக்கம், மண் சரிவு, இந்த மாதிரி நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையால் நாங்கள் பிளான் பண்ணின மாதிரி எங்கேயுமே போக இல்லாத சுச்சுவேஷன் ஒன்று இருந்தது. கனமழையாலையும் திடீரென்று ஏற்பட்ட வெள்ளத்தாலையும் எங்களோட மக்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்றதை லாஸ்ட்டாக ஒரு ப்ளாக்ல ஷேர் பண்ணியிருந்தேன். I think எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக தான் வெதர் கண்டிஷன் நார்மலாக இருக்குது. ஸோ நாங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி எங்களோட டிசம்பர் வெக்கேஷன் ட்ரிப் போகிறதுக்கு முடிவெடுத்திருந்தோம். நார்மலாக எப்போ ட்ரிப் பிளான் பண்ணாலும் முதல்ல ஐடியா வர்றது nuwaraeliya சைட் போவோம்னு தான். ஸோ இந்த தடவையும் nuwaraeliya சைட் இதுவரையும் போகாத புது இடங்களுக்கு போவோம்னு முடிவெடுத்து பயணத்தை போயிருந்தோம். அந்த வகையில் வீடியோவில் நாங்கள் explore பண்ண போகிற பிளேஸ் வந்து gartmore Fall. நாங்கள் வந்து யூடியூப், டிக்டாக்ல எல்லாம் நிறைய வீடியோஸ்ல எல்லாம் பார்த்து ஒரு தடவையாவது போகணும்னு எங்களோட ட்ராவல் டைரியில் நோட் பண்ணி வச்சிருந்த பிளேஸ் தான் இந்த gartmore Fall. So இது முழுக்க முழுக்க ஒரு புது இடத்தை தான் explore பண்ண போகிறோம். இந்த vlog வந்து என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த gartmore ஃபாலுக்கு ஃபுல்லாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாரத்துக்கு எப்படியும் ஒரு முழு நாள் வேணுமன்றதால முதல் நாளே போய் nuwaraeliyaவில் ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங்கே வெளியாகி gartmore ஃபாலுக்கு போயிருந்தோம். இந்த ஃபால் வந்து nuwaraeliya டிஸ்ட்ரிக்டில் maskeliyaவில் இருக்குது. அதாவது nuwaraeliya டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே சிவனொளி பாதமலை, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஃபாலுமே இருக்குது. அதால இதை வந்து adamspeak ஃபால்ன்னும் சொல்கிறாங்க.
நம்மளோட Srilanka வில் எத்தனையோ அழகான வாட்டர்ஃபால்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த gartmore Fall ரொம்பவுமே ஸ்பெஷல். என்னென்னா டொப்பில் சேஃபாக குளிக்கக்கூடிய மாதிரி அழகான infinity pool இயற்கையாகவே அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வீடியோஸ்லேயே பார்த்தாலே விளங்கும், nuwaraeliya விலேருந்து வெளியாகி போன இந்த வேயெல்லாம் இவ்வளோ அழகான கண்கவர் இயற்கை காட்சிகளோட சட்டப்படி ஏரியா. இந்த மாதிரி அழகான வளைஞ்சு நெளிந்து போகிற ரோடுகள், மலைகள், உயர உயரமான மரங்கள், பச்சை பசேலன்னு பார்க்குற இடமெல்லாம் தேயிலை தோட்டங்கள், அதில் தேயிலை கொழுந்து பறிக்கிற மலையக மக்கள், அதோட முக்கியமாக சில்லண்டு வீசிட்டு இருக்கிற கூதல் காற்று, இது எல்லாமே வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டே போகக்கூடிய மாதிரி இருந்தது. மோஸ்ட்லி இந்த மாதிரி சீனரிகள் தான் இந்த மலையகம் ஃபுல்லாகவே இருக்கும். நார்மலாக சொல்லுவாங்க தானே, நம்ம விரும்புகிறத அடையணுமெண்டா ஒரு சில கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணணுமெண்டா. அது மாதிரி தான் எங்களுக்கு இந்த பயணத்தோட சவாலாக இருந்தது இந்த gartmore போகிற மேல் ரோடுகள் தான். ஏனென்னா நிறையவே வளைவுகளும் கடுமையான ஏற்றங்களும், அதோட சில இடங்கள்ல ரோடுகள் கரடு முரடாகவும் இன்னும் சில இடங்கள்ல ஒடுங்கியதாகவும் இருந்தது. அதால டார்கெட் பிளேஸுக்கு போய் சேரும் வரையுமே ரோடுகள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் போக வேண்டி இருந்தது. இது வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி சொல்கிற மெயின் நோக்கம் என்னென்னா, எங்களோட வீடியோ பார்த்துட்டோ அல்லது gartmore போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் வாகனங்களில் போகிற நேரம் மிக மிக அவதானமாக போக வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் gartmore எஸ்டேட்டுக்கு உள்ளுக்கு போனதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால ரோடுகள் ஒற்றையடி பாதைகள் மாதிரி கரடு முரடாக இருக்கிறதால அங்கேயே வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு 3 வீலில் தான் ஹையர் பண்ணி போயிருந்தோம். அங்கே வந்து மேலே waterfall ஸ்டார்ட் ஆகிற அப்போ gartmore டாப் வியூவையும் அடியில் தண்ணி விழுறதுக்கு கிட்ட போய் அந்த கீழ் வியூவையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். infinity pool வந்து டொப்பில் இருக்கிறதால மோஸ்ட்லி இங்கே போகிற டூரிஸ்ட் எல்லாருமே மேலுக்கு போய் தான் பார்த்துட்டு குளிச்சுட்டு வருவாங்க. பட் கீழேயும் போய் பார்க்கலாம்ன்ற ஆப்ஷன் இருந்ததால நாங்கள் வந்து ரெண்டு வியூவையும் போய் பார்ப்போம். அதோட முக்கியமாக எங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நம்மளோட Srilanka வோட இயற்கையை அழகை காட்டணுன்றதுக்காக அங்கேயே வந்து ரெண்டு வியூவையும் பார்க்கறதுக்கு வீலை ஹையர் பண்ணி முதல்ல தண்ணி விழுற கீழ் வியூவை பார்ப்போம்னு சொல்லி போயிருந்தோம். இப்போ போகிற வேயை வந்து வீடியோஸ்லேயே பார்த்தாலே விளங்கியிருக்கும். பள்ளம் படுகுழியாகவும் சரியான ஏற்றமாகவும் ஒடுக்கமாகவும் குட்டி குட்டி ரோட்டாகவும் இருந்தது. ரோட்டை வந்து ஃபுல்லாக வீடியோவில் எடுக்க இல்லாமல் இருந்தது. அந்த அளவுக்கு வீலும் வந்து ஆடி ஆடி தான் போனது. இங்கே வீலை போட்டுட்டு கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி நடந்து போகணும். இந்த சீனரிகள் பார்த்தா வாவ் சொல்லி வேலையில் உண்மைக்கும் பச்சை பசேலன்னு நேச்சரோட அழகான waterfall சீன்ஸ் பார்க்கறதுக்கு சட்டப்படி இருந்தது.
இந்த வீடியோ மறைக்கிறல்லே யா என்ன இடுப்பு கலண்டுட்டு பாருங்க. ஓய் ஆரே அது சரி ஆளா பாருங்க நிஸ்லா. இன்னைக்கு த்ரீ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தோம் இந்த இடத்துக்கு. ஆனால் கஷ்டப்படுறதுக்கு பரவாயில்லை. பாருங்க வீடு எப்படி இருக்குதுண்டு சட்டப்படி.
சில அழகான விஷயங்களை பார்க்கணுமெண்டா பல கஷ்டமான பாதைகளை தாண்ட வேண்டியிருக்கு. அதில் ஒன்று தான் இது.
கவனம். வாட்டர்ஃபால்ட வளைச்சி வர பச்சை பசேலன்ற மரங்களோட ஷெடோவால் தண்ணியும் க்ரீனிஷாக பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இவர் தான் எங்களை வீட்டில் கூட்டிகிட்டு போன ஜீவா அண்ணன். வெறும் டிரைவராக மட்டுமில்லை, ஒரு டூரிஸ்ட் கைட் மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அழகாக காட்டினார். நல்ல ஒரு ஹியூமனிட்டியான பர்சன். நீங்களும் போகிறதா இருந்தால் இவரை கண்டக்ட் பண்ணிகிட்டே போகலும்.
இதை வந்தோம் காட்மோர்லேருந்து ரோட்டில் சரியான மோசம். ஒருத்தன் எங்களுக்கு ஐரோன் கொடுத்தாரு. நீங்கள் எங்கே கல்முனையிலேருந்து வந்திருக்காங்க.
கல்முனை
சரியாக கஷ்டப்பட்டு தான் ஓட்டிகிட்டு வந்தோம். ஃபோன் நம்பர் தர நீங்கள் அதில் சொல்லணும்.
ஓ.
076 96 80 173. கால் பண்ணால் உங்களை கட்டாயம் நான் கூட்டிகிட்டு வருவேன். எல்லாம் காட்டையிலும்.
இந்த gartmore ஃபால்ட வியூவை கிட்ட போய் பார்த்தா சொல்லி வேலையில் உண்மைக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே இப்படி இருக்குன்னா மேலே எவ்வளோ அழகாக இருக்குமென்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துட்டு இவிடத்தை லேட் ஆகாமல் மேலே போயிருந்தோம். மேலே போகிற வேயும் வந்து இது மாதிரியே கஷ்டமான ரோடுகள் தான். இது வந்து gartmore எஸ்டேட் மக்கள் வாழ்கிற குட்டி குட்டி ரோடுகளுக்குள்ளால தான் போகுது. தென் இங்கே வேயால் இந்த எஸ்டேட் மக்கள் தேயிலை கொழுந்து பறிச்சிட்டு இருக்கிற அழகான காட்சிகளையும் பார்த்துட்டே போகக்கூடிய மாதிரி இருந்தது. ஓகே, இப்போ வந்து அப்பர் gartmore மேல் டாப் வியூவுக்கு போயாச்சு. மேலே ஒரு இடத்துல வீலை போட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டி இருந்தது. நார்மலாக நம்ம லாங் ட்ராவல் பண்ணி போகிற நேரம் நல்ல டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கவே இல்லை. ஒவ்வொன்றையும் பார்த்து ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே போகக்கூடிய மாதிரி தான் இருந்தது. ஸ்டார்டிங்கில் ட்ரோன் வீடியோவில் பார்த்துட்டு எங்களுக்கு கூட வந்திருக்கிறது யார், நாங்கள் யாரோட இந்த ட்ரிப் போயிருக்கோம்னு யோசிச்சிருப்பீங்க. எஸ், my closed friend சீஃபாட ஃபேமிலியோடு தான் போயிருந்தோம். கூடுதலாக கேர்ள்ஸ் வெட்டிங் பண்ண பிறகு அவங்களோட ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அந்த மாதிரி தான் பயணங்கள் போகிற சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பட் கேர்ள்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் இன்ட்ரடியூஸ் ஆனவங்க தான் என் ஹபியும் அவட ஹபியும். பட் மாஷா அல்லாஹ் எங்களுக்கு கிடைச்ச ஒரு அன்பான அண்டர்ஸ்டாண்டிங்கான உறவு இவங்க. மோஸ்ட்லி ஒவ்வொருத்தரோட ஃபேமிலிக்கும் கம்ஃபர்டபுளான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எங்களோட அவுட்டிங் பார்ட்னர்ஸ் தான் சீஃபாவும் கியாஸ்னானாவும். லாஸ்ட் இயர் கியாஸ்னானா கட்டார் போனதால் அவங்களுக்கு கூட பயணங்கள் போக கிடைக்கவே இல்லை.
இப்போ இந்த டிசம்பர் அவங்களும் வெக்கேஷன் வந்திருக்கிறதால மிச்ச நாளைக்கு பிறகு கெதர் ஆகி தான் இந்த லாங் ட்ரிப் போயிருந்தோம். இப்போ மேலே போயாச்சு. உண்மைக்கும் அவ்வளோ அழகான சீனரி. ஆப்போசிட்டில் விளங்குற இந்த இன்ஃபினிட்டி பூலோட வானமும் சேர்ந்து வர மாதிரி உண்மைக்கும் பார்க்க வேறு லெவலில் இருந்தது. இங்கே வந்து ஸ்பெஷல் என்னென்னா இந்த gartmore வாட்டர்ஃபாலை வந்து ஃபுல் வியூவோட drone video எடுக்கிறதுக்கு drone video செய்கிற அரசாத்துன்னு சொல்கிற ப்ரோ ஒரு ஆள் அங்கே வருவார். இவர் வந்து சொந்த இடம் maskeliya தான். நாங்களும் போகிறதுக்கு முதலே இவரை கண்டக்ட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருந்தோம். நாங்கள் மேலே போகும் முதலே அவர் அங்கே போயிருந்தார். ஸோ குளிக்கிறதுக்கெல்லாம் முதலேயே drone video எடுப்போம்னு சொல்லி வாட்டர்ஃபால்ட பார்டருக்கு இறங்கி போயிருந்தோம். உண்மைக்கும் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றா இருந்தது. நீங்களும் இங்கே போனால் இந்த மாதிரி gartmore ஃபால்ட ஃபுல் வியூவையும் உங்களோட சேர்ந்து ட்ரோன் ஷூட் பண்ணணும், 360 வீடியோ எடுக்கணுமெல்லாம் விரும்பினீங்கன்னா அவரை கண்டக்ட் பண்ணினீங்கன்னாலே உங்களுக்கும் செய்து தருவார். இது சம்மந்தமான வேறு ஏதும் டீட்டெயில்ஸ் வேணுமென்னா கமெண்டில் கேளுங்க.
வா ஐயா, சீமா கூட்டி வா. கூட்டு வா. ஒரு மாதிரி கீழே பார்த்துட்டு மேலுக்கு வந்துட்டோம். மேல் வியூ என்ன சும்மா செல்ல வார்த்தையே இல்லை, அப்படி இருக்குது மேல் வியூ வந்து. இன்ஷால்லா வந்து கட்டாயம் எல்லாரும் பார்க்கணும். நாங்கள் கீழே இருந்த முன்ன காட்டக்குள்ள போனோம் அங்கே. இப்போ நாங்கள் அந்த வியூவை மேலே இருந்து பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த இன்ஃபினிட்டி பூலில் தண்ணியும் வந்து ஹெவி கூலாக இருந்ததால் சின்னாக்கள் இறங்கிடலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஹபி மட்டும் இறங்கி குளித்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. தென் விடத்தையே குளித்து முடிச்சுட்டு வெளியாக இருந்தோம். இதுக்கு பிறகுதான் இந்த மிச்ச நாள் ஆசை ஒன்று நிறைவேறுச்சுன்னு சொல்லலாம். எஸ், அதுக்கான அழகான சந்தர்ப்பம் ஒன்றும் அமைஞ்சது. உண்மைக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகான இயற்கை சூழ்ந்த அழகான சூழல். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், இந்த மாதிரி இயற்கைகளை இப்போ பார்த்து ரசிக்க கிடைக்கிறதும் ஒரு பாக்கியம் தான். இப்போ இருக்கிற நம்மளோட பிஸி ஷெடியூலால் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட லைஃப்பில் work busy, stress, minds depression இந்த மாதிரி ஒரே பிஸியாகவே ஓடிட்டு இருப்போம். ஸோ கட்டாயம் மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் ஒன்று தேவைப்படும். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு டைம் எடுத்து இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த அழகான கிளைமேட்டோடு இருக்கிற மலையக சைட் போய் பாருங்கள். அங்கே இருக்கிற அந்த 2-3 நாளுமே வேறு லைஃப் வந்து என்ஜாய் பண்ணின மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உண்மைக்கு மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸ் ஒன்றா இருக்கும்ன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. நம்மளோட Srilanka வில் எவ்வளவோ அழகான இடங்கள் எல்லாம் இருக்குது. பட் நம்ம எல்லாருக்குமே திரும்ப திரும்ப போகணுமென்று ஆசைப்படுகிற ஒரே இடம்னா அது இந்த nuwaraeliya சைட் தான். இந்த கூலை என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்காகவும் nuwaraeliyaவுக்கு எத்தனை தடவை வேணுமென்றாலும் போகலாம். அதுலேயும் முக்கியமாக இந்த ஸ்டேட் சைட்டில் தேயிலை மரங்கள் அடுக்கடுக்காக வளர்ந்திருக்கிற அழகையும் அதில் கொழுந்து பறிக்கிற மலையக மக்களும் இருக்கிற காட்சிகளையும் ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. ரசனை உள்ள எல்லாருக்குமே இந்த மாதிரி இயற்கையும் அதில் அழகும் ரொம்பவுமே பிடிக்கும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி அவங்களோட பேசிட்டே தேயிலை கொழுந்து பறித்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் டிஃப்ரெண்டாகவும் அன்எக்ஸ்பெக்டடாகவும் இருந்தது. உண்மையை சொல்ல போனால் இவங்க இரக்கமான அன்பான மக்கள். ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் இந்த தேயிலை கொழுந்து பறிக்கிற வேலையை செய்கிறாங்க. அவங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ கட்டாயம் இந்த வேலையை செய்தே ஆகணுமென்ற கட்டாயத்தில் இவங்க வேலையை செய்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே இவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் கதைச்ச பிறகு அவங்க எங்கள்கிட்ட சொன்னதுதான். எனிவே, இவ்வளோ அழகான இயற்கை சூழலை பிறந்து வளர்ந்திருக்கிறதுக்கே இவங்க பெரிய பாக்கியம் செய்திருக்கணும். உண்மையை சொல்ல போனால் இந்த நாள் வந்து என் லைஃப்லேயே மறக்க இயலாத நாள். மிச்ச நாள் ஆசை இது. அதோட இப்போ வந்து nuwaraeliya சைட் வெதர் கண்டிஷனும் நார்மல் கூலோட எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. லாஸ்ட்டாக ஆகஸ்ட் நாங்கள் nuwaraeliya போயிருந்த நேரம் பனிமூட்டம் கூடவா இருந்தது. எங்களோட ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து டோட்டலி சேஞ்ச். நைட்டில் தான் சின்னாக்களுக்கும் ஸ்வெட்டர் தேவைப்பட்டுச்சு. நார்மலாக எல்லாத்தையும் கிளியராக பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி அழகான வெதர் கண்டிஷனோடு இருக்குது. ஸோ இந்த டிசம்பர் வெக்கேஷன் ட்ரிப் பிளான் பண்ணுறவங்க தாராளமாக போய் பார்க்கலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், as usual எப்பவும் போல் இந்த வீடியோவும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குமென்னு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். எப்பவும் போல் ஒரு புது பிளேஸை explore பண்ணின திருப்தியோட அடுத்த அழகான வீடியோ ஒன்றோட சந்திக்கும் வரை take care, have a nice day.